கணக்கப்பட்டி கிராமத்துல சொந்தமா கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரெட் தொழிலை வச்சிருந்தாங்க. அவங்க எப்பவுமே பிரெட்டை அவங்களே செஞ்சு கடை கடைக்கு விற்பாங்க. அவங்களுக்கு எந்த சொத்து பத்தும் இல்லாதனால அந்த தொழிலை வச்சுதான் அவங்க வாழ்ந்துக்கிட்டே இருந்தாங்க.
என்னம்மா பிரெட்டெல்லாம் தயார் பண்ணிட்டியா? ஓவனில் வச்சதெல்லாம் எடுத்துட்டியா? இங்கே இருக்கிறதெல்லாம் நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். அதையும் எடுத்து வச்சேன்னா சீக்கிரம் கட் பண்ணி முடிச்சிடலாம். வெட்டி வச்சுட்டா கொஞ்சம் பேக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல. சீக்கிரம் எடுத்து வை, கடை கடைக்கு போட்டு வந்துடுறேன்.
ஆ, எடுத்து வச்சுட்டேங்க. கொஞ்ச நேரம் பொறுங்க, அவ்வளவுதான். சூடானதுமே வெட்டுவோம், அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரிம்மா, சீக்கிரம் எடுத்து வை. எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு கிளம்பணும்ல. கடை கடைக்கு போட்டால் தானே நமக்கு அடுத்தடுத்த வியாபாரம் வரும். சரிம்மா, எல்லா பிரெட்டையும் பேக் பண்ணி முடிச்சாச்சு. நான் கடைக்கு போட கிளம்புறேன். நீ வீட்டை பார்த்துக்க, சரியா? நான் போயிட்டு வரேன். வீட்டில் பத்திரமாயிருமா. ஏதாவது பிரச்சனைனா உடனே ஃபோன் பண்ணு, நான் வந்துடுறேன், சரியா?
என்னங்க, இந்த பைக்குக்கு நல்லா சுற்றி போடணும் பார்த்துக்கோங்க. ஊர்க்கண்ணு, உலகத்தில் இருக்க கண்ணு எல்லாமே இங்கே தான் வந்து விழுந்திருக்கும். நம்ம புது பைக் வாங்கினதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இந்த கிராமத்தில் எல்லாருமே சைக்கிள் தான் வச்சுட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. நம்ம மட்டும் தான் புது பைக் வாங்கியிருக்கிறோம். அதை நினச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசு இல்லை. சரிங்க, கருப்பு கயிறை வாங்கி பைக்கில் கட்டிவிடுங்க. கண்ணு எல்லாம் விழுந்திருக்கும் இங்கே தான்.
அடடா, நீ சொல்றது சரிதாம்மா. கண்ணு பூரா இங்கே தான் இருக்கும். இந்த பக்கத்து வீட்டுக்காரி கண்ணு கூட இங்கே தான் இருக்குது இப்போ வரைக்கும். அதனால கருப்பு கயிறை வாங்கி கட்டிடுவோம்.
நேற்று வரைக்கும் அன்னக்காவடி பயலாக இருந்தவன் இன்னைக்கு புது பைக்கை வாங்கிட்டு வந்துட்டு ஓவராக வாய் பேசிக்கிட்டு இருக்கிறான். கண்ணு பட்டுருமா கண்ணு, பெரிய உலகத்தில் இல்லாத பைக்கு. இப்போவே என் புருஷன்ட்ட சொல்லி நானும் புது பைக்கு வாங்கி காட்டுறேன். உங்கள் மூஞ்சிலெல்லாம் கறியை பூசணும். என்னங்க கொஞ்சம் நில்லுங்கங்க. அப்பா,
எதுக்குமா இப்படி ஓடி வந்துட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு?
என்னங்க, சில விஷயத்த பேசலான்னு தான் வந்தேன். நம்மளும் புது பைக் வாங்கலாங்க. பக்கத்து வீட்டுக்காரி புது பைக்கை வாங்கிக்கிட்டு ஓவராக சீன் போட்டுட்டு இருக்கிறா. எனக்கும் புது பைக் வாங்கணுங்க. எப்படியாச்சும் நம்மளும் வாங்கிடலாமா? இஎம்ஐக்கு கூட எடுத்துருவோமா? மாதம் மாதம் கட்டிக்கலாம்ல. தயவு செஞ்சு புது பைக் வாங்கலாங்க.
என்னம்மா, நம்ம இருக்கிற சூழ்நிலைக்கு புது பைக்லாம் ரொம்ப அவசியமா? நம்ம சம்பாதிக்கிறது வாய்க்கு வயிறுக்குமே சரியா போகிறது. இதில் எங்கம்மா டியூ கட்டுறது? அதெல்லாம் வேணாம்மா. நம்ம இருக்கிறத வச்சே பொழைச்சிக்குவோம். நல்லா காசு சம்பாரிச்சதுக்கப்புறம் புது பைக் வாங்கிக்குவோம்.
என்னங்க, அதெல்லாம் என்னால் முடியாது. புது பைக் வாங்கணும்னா வாங்கணும், அவ்வளோதான். அப்புறம் நான் உங்க கூட பேசவே மாட்டேன் பார்த்துக்கோங்க. எனக்காக இதை கூட செய்ய மாட்டீங்களா? அவ ரொம்ப கெஞ்சி கேட்டனால அவளோட கணவரும் புது பைக்கை இஎம்ஐக்கு எடுத்தாரு. என்னங்க, எனக்கு இப்போதான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இனி அவன் மூஞ்சில கறியை பூசிடுவான். கண்ணு படுதான் கண்ணு. இப்போ நம்மளும் புது பைக் வாங்கிட்டோம்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஆனால் அவங்க சந்தோஷப்பட்டது ரொம்ப நாளைக்கு நீடிக்கல. பாதியிலே அவங்கனால அந்த இஎம்ஐயை கட்ட முடியல. கொஞ்சம் மாசம் போனதுமே டியூக்காரவங்க எல்லாருமே ஃபோன் பண்ணி ரொம்ப தொல்லை பண்ண ஆரம்பிச்சாங்க.
வீட்டுக்குள்ள யாருமா? பைக்கை வாங்க மட்டும் தெரியுது, அதுக்கான பணத்தை சரியா கட்ட தெரியலையா உங்களுக்கு? இப்ப வெளியே வரீங்களா இல்லையா? எனக்கு ஒழுங்கா பைக்கை கொடுத்துருங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற. ஒழுங்கா வெளியே வரியா இல்லையாமா? எத்தனை நாள் நானும் வந்து வந்து போயிட்டு இருக்கிறது. வாப்பா வா, பைக் வாங்க மட்டும் தெரியுதுல்ல, பல்ல காட்டிக்கிட்டு பைக்கை வாங்கிட்டு போனீங்கல்ல, அதுக்கான டியூ உங்களுக்கு கட்டணும்னு தெரியலையா? நானும் 2-3 மாசம் விட்டு பார்த்துட்டேன். எனக்கு என்னமோ இது ஆகிற காரியம் மாதிரி தெரியல. நான் பைக்கை எடுத்துட்டு கிளம்பிக்கிட்டே இருக்கிறேன். ஐயோ ஐயா, 2 மாசத்துல ஃபுல் டியூவையும் கூட அடைச்சிட்றையா. தயவு செஞ்சு பைக்கை மட்டும் தூக்கிட்டு போகாதீங்க. எல்லாரும் பார்க்குறாங்க, ரொம்ப அசிங்கமா இருக்கு. இப்படி வீட்டு முன்னாடி வந்து கத்தாதீங்கய்யா. எப்படியாச்சும் உங்க காசை நான் தலையை அடமானம் வச்சாவது கொடுத்துருவேன்.
அவர் எவ்வளோ சொல்லியும் கேட்காம அந்த பைக்கை அங்கேருந்து எடுத்துட்டு போனாரு.
என்னங்க, என்னால தான் உங்களுக்கு எல்லாமே. நான் பேசாம பேராசைப்படாம சும்மா சைக்கிளை மட்டும் வச்சு ஓட்டிட்டு இருந்தா நமக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காது. நான் தான் ரொம்ப ஆசைப்பட்டு பைக்கை வாங்கிட்டேன். இப்ப கடனை கட்டாம எல்லாத்து முன்னாடி நம்ம அசிங்கப்பட்டுட்டோம். என்னை மன்னிச்சிருங்க. இனிமேல் நான் உங்கள்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன். தப்பு தான், நம்ம பேசாம காசை சேர்த்து வச்சுட்டு அந்த பைக்கை வாங்கியிருந்திருக்கணும். நான் என்னதான் பண்ணுவேன் கடவுளே.
ஏன்டி சுலக்ஷனா, இப்போ எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்கிற? உனக்கு பைக்கு தானே போச்சு, நம்ம வாழ்க்கையே ஒன்றும் கெட்டு போகலையே. இந்த பைக் இல்லைன்னா வேற பைக் வாங்கிக்க போகிறோம். இப்போ என்ன, அந்த பைக்குக்கான காசை கொடுத்துட்டு அந்த பைக்கை கொண்டு வந்து திருப்பி உங்கள் வீட்டிலேயே கொடுத்துட போகிறாங்க. நம்ம சம்பாத்தியத்துக்கு ஏற்ற மாதிரி தாண்டி நம்ம இருக்கணும். அதுக்குன்னு ரொம்ப ஆசைப்படக்கூடாது இல்லையா? அவங்க சம்பாதிக்கிறாங்க இவங்க சம்பாதிக்கிறாங்கன்னா நம்மளும் சம்பாதிக்கணும் மொதல் அதுக்கு.
இல்லைங்கம்மா, நான் மட்டும் ஆசைப்படாமல் இருந்திருந்தா என் புருஷன் போய் எல்லாத்துக்கு முன்னாடி சங்கடப்பட வேண்டியது இருந்திருக்காது.
ஏன்பா நீ என்ன வேலை பார்க்குற? ஏதாவது நான் வழி சொல்கிறேன், ஏதாவது சொல்லு.
நான் என்ன வேலைம்மா, பிரெட்டு தொழில் தான் பார்க்குறேன். பிரெட்டு செஞ்சு கடை கடைக்கு போய் விற்பேன். நான் அன்னைக்கே சொன்னேன், அந்த காசு நம்ம வாய்க்கு வயிற்றுக்குமே சரியா போயிடும்னு.
இது கூட நல்ல ஐடியாவாக தானே இருக்கு. ஏன் நீங்கள் பிரெட்டை கடைக்கு மட்டும் போகணும்னு நினைக்கிறீங்க? மிச்சமாகிற பிரெட்டெல்லாம் சாயந்தரம் அதை வெட்டி பஜ்ஜி போடலாம்ல. என்னென்ன வந்திருக்கு, பிரெட்டு மஞ்சூரியனு, பிரெட்டு சில்லி, பிரெட்டு பஜ்ஜி, அது இதுன்னு வந்திருக்குல்ல. அதில் ஏதாவது ஒரு கடையை போட்டிங்கன்னா உங்களுக்கு வியாபாரம் ஆகும்ல. இந்த மாதிரி நெருக்கடியான சூழ்நிலையில நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்குன்னு யோசிக்கணும். அதை வச்சு எப்படி தொழில் பண்ணி முன்ன வருதுன்னு யோசிக்காம இப்படி அழுதுட்டு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. அழுது மூலையில் உட்காந்துருந்தா அதே இடத்துல தான் உட்காந்துருக்கணும். ஆனால் நீ எந்திரிச்சு போய் ஏதாவது முயற்சி பண்ணிப்பாரு, கண்டிப்பாக நீ முன்ன வந்துடுவ. இந்த தொழிலை பண்ண ஆரம்பிங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க.
பாட்டி, அது எப்படி பாட்டி பிரெட்டு பஜ்ஜினா எனக்கு அதெல்லாம் போட தெரியாதே. நான் முன்ன பின்ன அந்த பிரெட்டு பஜ்ஜிலாம் பார்த்தது இல்லை, அந்த மஞ்சூரியனையும் பார்த்ததில்ல. எனக்கு எப்படி அதெல்லாம் செய்ய தெரியாதே.
உனக்கு தான் நான் இருக்கேன்லடி சுலக்ஷனா, உனக்கு நான் எல்லாமே சொல்லித்தரேன். நீ கவலையே படாத. எனக்கு பிரெட்டு பஜ்ஜி எல்லாமே சர்வசாதாரணமாக செய்ய தெரியும். என் குழந்தைகளுக்கு சின்ன வயசுல செஞ்சு கொடுத்து பழக்கியிருக்கேன்.
அவங்களும் அந்த bread bajji, bread Manchurian, bread chilli இதெல்லாம் எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அவங்களும் அதை நல்லா கேட்டுக்கிட்டாங்க.
நைட் ஆனதுமே அவங்க ரெண்டு பேரும் அந்த பிரெட் கடையை போட்டாங்க.
சரி சுலக்ஷனா, நீ கடையை பார்த்துக்க, நான் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். என்ன நீ பயப்படாம இரு, கண்டிப்பா நம்ம சீக்கிரம் அந்த கடனை அடைச்சிட்டு நம்ம பைக்கை வாங்கிருவோம்.
நானும் அந்த நம்பிக்கையில தாங்க இருக்கிறேன். என் நம்பிக்கை வீணா போகாது. அந்த பாட்டி எல்லாமே சரியா சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நேரம் ஆகியும் அவங்களோட கடைக்கு எந்த ஆளுமே வரல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் அந்த போர்டை பார்த்துட்டு நிறைய கஸ்டமர்ஸ் அங்கே வர ஆரம்பிச்சாங்க. ஏம்மா தூரத்துலேருந்து பார்த்தேன், என்னம்மா பிரெட்டு பஜ்ஜி பிரெட்டு சில்லின்லாம் போட்டு வச்சிருக்கிற? பிரெட்டில் சில்லி பஜ்ஜியா? இது வரைக்கும் நான் இப்படியெல்லாம் ஒரு பொருளை சாப்பிட்டதே கிடையாதே. ஆமாம், இந்த இதெல்லாம் நல்லா இருக்குமா? எனக்கு சுவையாக இருக்க பொருள் மட்டும் தான் சாப்பிட்டு பழக்கம். ஐயா வாங்கி சாப்பிட்டு பாருங்க, இந்த பிரெட்டு பஜ்ஜிலாம் ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஆகா, எனக்கும் அப்போ பிரெட்டு பஜ்ஜி கொடுங்க, எனக்கும் சாப்பிடணும்னு ஆசையா இருக்குது. இந்த பிரெட்டு பஜ்ஜிலாம் இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டது கூட கிடையாது, மொதல் தடவை கேள்விப்படுறேன். சரி சரி கொடுங்க.
அவங்க ரெண்டு பேருமே அந்த பிரெட்டு பஜ்ஜியை வாங்கி சாப்பிட்டாங்க. ரெண்டு பேத்துக்குமே அந்த சுவை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆகா, நல்ல ருசியா இருக்குது பிரெட்டு பஜ்ஜி. நான் கூட என்னமோ நினைச்சேன், ஆனா இந்த பிரெட்டு பஜ்ஜி ரொம்ப ரொம்ப ருசியா இருக்குச்சே. இங்க பாருமா, நான் கூட என்னமோ நினைச்சேன், ஆனா அந்த பிரெட்டு பஜ்ஜி ரொம்ப அருமையா இருக்கு. நாளைக்கு வந்து அந்த பிரெட்டு சில்லியை ட்ரை பண்ணி பார்க்குறேன். அடுத்த நாள் வந்து அந்த பிரெட்டு மஞ்சூரியனை ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஒவ்வொரு நாளைக்கும் உன் கடையில் ஒவ்வொன்றா வந்து சாப்பிட போறேன். எல்லாமே ரொம்ப அருமையா இருக்குது.
அப்படி வாழ்த்திட்டு போனதுமே அவளுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்பதான் அவளுக்கு மனசுல நிம்மதியே வந்தது. இப்படி நிறைய கஸ்டமர் அங்கே வந்து பிரெட் சில்லி பிரெட் மஞ்சூரியன் எல்லாம் வாங்கி சாப்பிட்டாங்க. எல்லாமே அவ கடையில் ரொம்ப அருமையாக இருந்தது. கொஞ்ச நேரத்திலே அவளோட கடையில இருந்த எல்லா பொருளும் தீந்துருச்சு. அவளோட கடை அவ்வளோ அருமையாக ஓடுச்சு. அடடா, ஒரு மாசம் டியூவை இப்போவே நான் எடுத்துட்டேனே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாத்துக்குமே அந்த பாட்டிக்கு தான் நன்றி சொல்லணும். அவங்க மட்டும் இப்படி சொல்லலைன்னா எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்களுக்கும் பிரெட் பஜ்ஜி பிடிக்குமான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.